கட்சி பிளவுபடுத்துறது அவரோட நோக்கம். அண்ணன் எங்க அண்ணன் அன்புமணி நோக்கம் அது. கட்சி அழிக்கணும், வன்னியர் ஜாதி அழிக்கணும்னு அண்ணன் அன்புமணியனுடைய நோக்கம். அது நிறைவேறாது. மருத்துவர் ஐயா உயிரோடு இருக்க வரைக்கும் நிறைவேறாது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். நேற்று சட்டமன்ற வளாகத்தில் மிகப்பெரிய ஒரு கோவத்தோட வந்து சேலம் அருள் MLA அவர்கள் பேசின விஷயத்தை பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதாவது அன்புமணி அவர்கள் வந்து வன்னியர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் அழிக்கிற ஒரு வேலையில இருக்கிறாரு, வன்னியர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அழிக்கிற ஒரு இடத்துல தான் வந்து அன்புமணி இருக்கிறாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆவேசமா வந்து பேசியிருக்கிறாரு. உண்மையாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காணொலியை பார்க்கும்போது வந்து எனக்கு பல கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா எழுது. அண்ணன் அருள் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மதிக்கிறோம், மதிச்சோம். கடந்த ஒரு 6 மாதமா நடந்துட்டு இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள வந்து நடந்துட்டு இருக்கிற இந்த சண்டையில பார்க்கப்படும் பொழுது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அருள் அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த மரியாதை அந்த விஷயம் அப்படின்றது வந்து ஒட்டுமொத்த வன்னியர் சமூகத்துக்கிட்ட இருந்து மிக மிக குறைஞ்சுக்கிட்டே போகுது. ஏன்னா அவருடைய செயல்பாடுகள், அவருடைய பேச்சுக்கள், அவருடைய விஷயங்கள், அவர் ஆக்ரோஷமா பேசுனா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர்கள் உண்மை அப்படின்னு நினைச்சிருவாங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா யாரோ அவருக்கு வந்து சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. உண்மையாகவே அப்படி கிடையாது. அண்ணன் அருள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட வார்த்தைகள்ல பேசுறதும் இதையெல்லாம் தாண்டி வந்து கடந்த வாரம் வந்து ஆஞ்சியோகிராம் ஒரு சிகிச்சை வந்து ஐயா அவர்களுக்கு வந்து நடத்தப்பட்டது. அந்த ஆஞ்சியோகிராம் சிகிச்சைக்காக வந்து பார்த்தீங்கன்னா சுசீலா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி எல்லாருக்கும் தெரியும். அவர்களை கூட இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு போய் அங்கே அப்போலோவில் பார்க்க வச்சு உடனிருந்து வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிட்டு வந்தவர் தான் அருள் அவர்கள். புரியுதுங்களா? அதோடைய வீடியோ காட்சிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா சில ஊடகங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா வெளியாச்சு. அதெல்லாம் நம்ம வந்து பேசக்கூடாதுன்னு கடந்து போனா கூட இன்னும் வந்து வன்னியர் சமூகத்தை முட்டாளா நினைச்சுக்கிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிறவங்க பூரா முட்டாள் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அருள் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பேசுற அந்த விஷயம் எல்லாம் மிகப்பெரிய ஒரு வியப்பா இருக்கு. புரியுதுங்களா? எந்த இடத்துல அன்புமணி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதி அழிக்கிறதுக்கான வேலையில ஈடுபட்டாரு? தன்னுடைய அரசியல் விஷயத்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு 87 வயசுல வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய மகளுடைய வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வாழ்வுக்காக, தன்னுடைய மகளுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செட்டில்மெண்ட்டுக்காக இன்னைக்கு வந்து கட்சியை பிரிச்சு உங்களை போல இருக்கிற ஆட்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கூட வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேமை வந்து பார்த்தீங்கன்னா ப்ளே பண்ணிட்டு இருக்கிற மருத்துவர் ஐயா அவர்களை விட வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி அவர்கள் வந்து இந்த சமூகத்துக்கு எதிரான வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை கடந்த ஒரு 6 மாதத்துல பண்ணிட்டு இருக்கிறாரு. சொல்லுங்க பார்க்கலாம். நேற்று வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து என்ன மாதிரியான வார்த்தைகளை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்துறாரு, என்ன மாதிரியான விஷயங்களை பேசுறாரு அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய சமூகம் பார்த்துட்டு தானே இருக்குது. என்ன வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து நீலிக்கண்ணீரை வந்து பார்த்தீங்கன்னா வடிச்சிட்டு இருக்கீங்க. நீலிக்கண்ணீர் மட்டும் கிடையாது, இப்படியாப்பட்ட விஷயங்க பூரா பேசிட்டோம் அப்படின்னா வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாந்துருவாங்க அப்படின்னு எப்படி வந்து பார்த்தீங்கன்னா நினைக்கிறீங்க? மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா கோபம் இருக்கு, மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா சங்கடம் இருக்கு. புரியுதுங்களா? தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ஒட்டுமொத்த வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள் அப்படின்னு நினைச்சிட்டாங்களான்னு தெரியல, ஒட்டுமொத்த வன்னியர்களை முட்டாள்களாவே இருந்துருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டாங்களான்னு தெரியல. ஐயா அவர்கள் வந்து மேடைக்கு மேடைக்கு சொல்லுவார், ஊமை ஜனங்களே ஊமை ஜனங்களே அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லி வன்னியர் சமூகத்தை வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாத்தினது போதாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னமும் வந்து அதே பானையில வந்து தைலாபுரத்தை சார்ந்தவர்கள்லாம் வன்னியர் சமூகத்துக்கிட்ட சில பல கேமை வந்து பார்த்தீங்கன்னா பிளே பண்றதை நினைச்சு பார்க்கும்போது தான் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வியப்பா இருக்கு. புரியுதுங்களா? எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வன்னியர்களுக்கும் தெள்ள தெளிவா தெரிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள நடந்துட்டு இருக்கிற விஷயம் இன்னைக்கு 2 தலைமையா வந்து பார்த்தீங்கன்னா மாறி இருக்கிற விஷயம் வரைக்குமே எல்லா வன்னியர்களுக்குமே தெரியும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நீலிக்கண்ணீர் வடிச்சுக்கிட்டு அன்புமணி அவர்கள் வந்து கட்சியை அழிக்க போறாரு, வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை அழிக்கிறது தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதெல்லாம் மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை. ஒருவேளை நீங்க சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா உண்மையா இருந்தா நாளை அன்புமணி அவர்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் வாழ்வியே வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இலட்சியம் வந்து இருக்காது அப்படின்றது அவருக்கும் தெரியும். புரியுதுங்களா? வன்னியர் சமூகம் ஒன்றும் முட்டாள்கள் கிடையாது. போற வரவங்களை பூரா வந்து பார்த்தீங்கன்னா ஏத்துக்கிறதுக்கு வன்னியர் சமூகம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்கள் கிடையாது. 40 வருடங்களுக்கு முன்னாடி மருத்துவர் ஐயா அவர்களை எப்படி ஏற்றுக்கொண்டதோ அதே போலதான் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை பாமகவுடைய வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த தலைமுறையுடைய மிகப்பெரிய வந்து பார்த்தீங்கன்னா விஷயமாக இந்த சமூகம் ஏத்துக்குச்சு. புரியுதுங்களா? உங்களால் அதை ஏத்துக்க முடியல அப்படின்னா நாம் ஒன்றும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? உங்களுக்கு என்ன, அண்ணன் அருள் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்திலிருந்து தைலாபுரத்துடைய சின்னம்மா வந்து பார்த்தீங்கன்னா பல பணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, நீங்க வாங்கியிருக்கீங்க, வட்டிக்கு கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்களுக்கு என்ன வந்து பார்த்தீங்கன்னா என்ன குறை இருக்கு? எந்த குறையும் கிடையாது. சாதாரண வன்னியருடைய நிலைமைன்றது வந்து பார்த்தீங்கன்னா வேற. புரியுதுங்களா? நாங்களாம் வெளிப்படையா பேசணும் அப்படின்னா எவ்வளவு விஷயங்களை பேசலாம். வன்னியர்களை மறுபடியும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா தைலாபுரத்தை சார்ந்த அணியினர் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்ற முயலாதீங்க. வன்னியர்கள் முட்டாளும் கிடையாது. புரியுதுங்களா? இதை தான் நம்ம இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கோம். இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயத்தையும் கடந்து போயிட்டு இருக்கேன். ஏன்னா ஏன் கடந்து போறேன் அப்படின்னா நம்ம மேலே நாம ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பேசிட்டு இருக்கணும் அப்படின்ற என்ன சிந்தனையில தான் கடந்த ஒரு 2 வாரங்களா நம்ம கடந்து போயிட்டே இருக்கணும். பல பதிவுகளை வந்து குறைச்சிக்கிட்டோம். ஆனா தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா இப்படியாப்பட்ட விஷயங்களை பார்க்கப்படும் பொழுது நாமெல்லாம் கடந்து போக முடியல. பல சொந்தங்களை வந்து பார்த்தீங்கன்னா பல கேள்விகளை கேட்கறதுனாலே நாம இது போன்ற காணொலிகளை பதிவு பண்ண வேண்டிய ஒரு கடமையில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பதிவு பண்றோம். புரியுதுங்களா? இனிமேலும் தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துக்காக எதையும் நீங்க வந்து செய்ய போறது கிடையாது, செய்யறதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா வேலைகளும் கிடையாது. புரியுதுங்களா? வன்னியர்கள் இனியும் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற மாட்டார்கள். மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய வரலாற்றுக்காக தன்னுடைய வாழ்நாளில் வந்து பார்த்தீங்கன்னா செஞ்ச ஒரே ஒரு விஷயம், மகாபலிபுரத்துல வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மவர்ம பல்லவன் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு வன்னிய மன்னனுக்கு தன்னுடைய வாழ்நாளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சிலையை தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்தியிருக்காரு. அதை தாண்டி வன்னியர் சமூகத்துடைய வரலாற்றுக்காக மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா துரும்பு கூட வந்து பார்த்தீங்கன்னா கிழிச்சு போடலன்றது தான் மிகப்பெரிய உண்மை. புரியுதுங்களா? அண்ணன் அருள் அவர்களா இருந்தாலும் சரி, GK மணி அவர்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, வன்னியர்களை இனி ஏமாற்ற முடியாது. வன்னியர்கள் எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா முட்டாள்களும் கிடையாது. தைலாபுரத்தை சார்ந்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இனி ஏமாற்ற முடியாது. அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன்.